கனடா நாட்டின் அடுத்த பிரதமர் என்று சொல்லப்பட்டவர், பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தவர், கொரோனா காலகட்டத்தில் திறம்பட செயலாற்றியவர், இத்தனை பெருமைக்கும் சொந்தக்காரர் அப்படின்னா அவங்க ஒரு சிங்க பெண்ணாக தானே இருக்க முடியும். அந்த சிங்க பெண்ணுக்கும் நம்ம சிங்கார சென்னைக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. யார் அவங்க, எதனால அவங்கள பத்தி இந்த வீடியோல பேசுறேன் அப்படின்னு தெரிஞ்சுக்க முழுசா பாருங்க. தமிழ்லயே பார்த்துருப்பீங்க, anita anand அவங்கள பத்தி தான் நான் பேச போறேன். அவங்களுக்கும் சென்னைக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? இருக்கு. அவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா தான். அவங்களுடைய அம்மா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்தவங்க, அப்பா சென்னையை சேர்ந்தவர். இவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே கனடா நாட்டில் தான். கனடா நாட்டில் நோவாஸ்காட்டியா அப்படிங்கிற பகுதியில் பிறந்து வளர்ந்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் ஆன்டேரியா மாகாணத்துக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. அதுலேருந்து அவங்களுடைய படிப்பு, அவங்களோட கெரியர் எல்லாமே அந்த மாகாணத்தில் தான். கனடாவில் இருக்கக்கூடிய பிரபலமான பல்கலைக்கழகங்களில் படிப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இவங்க லாயர் ஆகுறாங்க. அவங்க எங்கெல்லாம் படித்தாங்க, எந்த யூனிவர்சிட்டியில எல்லாம் கற்றுக்கிட்டாங்க அப்படின்றத சொல்லும் போதும் அதை பார்க்கும் போதுமே நமக்கு நிறைய ஆச்சரியத்தை தரக்கூடியதாக இருக்குது. Queen's University, University of Oxford, Dalhousie University, அதுக்கடுத்து அவங்க சட்டம் படித்தாங்க. அதை யூனிவர்சிட்டி ஆஃப் டொரண்டோவில் முடிச்சிருக்காங்க. மாஸ்டர் ஆஃப் லா அங்கே படித்தாங்க. இப்படி சட்டப்படிப்பின் மீது அவர்களுக்கு இருந்த ஆர்வம் வந்து அவங்கள மாஸ்டர்ஸ்லாம் படிக்கிறாங்க. படிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் அரசியலுக்குள்ளே போகிறாங்க. அரசியலுக்குள்ளே போகும்போது அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது, என்னென்ன பதவிகளில் இருந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது தான் இவங்க கனடா நாட்டினுடைய அடுத்த பிரதமர் ரேஸில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்க எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பர்சனாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். anita anand இப்போ கனடாவில் இனோவேஷன், சயின்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரி துறையினுடைய அமைச்சராக இருக்காங்க. இவங்க அரசியலுக்கு வந்தது எப்போ தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான். அப்போதான் முதல் முறையாக ஃபெடரல் பாலிடிக்ஸ்குள்ள இவங்க நுழையிறாங்க. அங்கிருந்து தான் இவங்களோட வளர்ச்சி அப்படிங்கிறது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரசியலுக்கு வரும்போது ஆன்டேரியாவினுடைய ஆக்வில் அந்த பகுதியை தான் இவங்க ரெப்ரசன்ட் பண்ணி முதல் முறையாக அரசியல் களத்துக்குள்ளே வராங்க. அங்கிருந்து அவங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, ஜெட்டு வேகத்தில் அசுர வளர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். அதுவும் justin trudeau இருந்தார் இல்லையா பிரைம் மினிஸ்டர், அவருடைய கேபினெட்ல இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட துறைகள் ஒவ்வொன்றுமே அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான துறை. பல ஆண்டு அனுபவம் இருக்கக்கூடியவர்கள் தான் அந்த மாதிரி துறைகளில் நியமிப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அரசியலுக்குள்ள நுழைந்த இவங்களுக்கு மிக விரைவிலேயே இந்த பதவிகள் எல்லாம் கிடைக்குது. அதுவும் அவங்களுக்கு கிடைத்த துறைகள் என்னென்னு சொல்ற பாருங்க. Minister of public service and procurement, அதாவது ஒரு மருத்துவத்துறை, சுகாதாரத்துறை, அதற்கு இணையான ரோல்ஸ் எல்லாம் அதில் இருக்கும். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் கொரோனால எப்படி உலகமே ஸ்தம்பிச்சதுன்னு நமக்கு தெரியும். அப்போது வந்து தடுப்பூசிகள் வாங்குவதாக இருக்கட்டும், பிபிஇ கிட்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், பப்ளிக் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், அதெல்லாம் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு ஜாபு. அப்படிப்பட்ட வேலையில் மிக சிறப்பாக பணியாற்றி கனடா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே கொரோனா காலகட்டத்தில் ஒரு பாதுகாப்பான லைஃப்பை உறுதிப்படுத்தினதுலையும் சரி, அதன் பிறகு நார்மல் லைஃப்க்கு வரும்போது வேக்சின்ஸ் எல்லாம் கிடைக்கிறதுக்கும் சரி, இவங்களுடைய ஆளுமை மிக்க செயல்பாடுகள் தான் மிக முக்கியமான காரணம். அதை பார்த்து தான் இவங்களை அடுத்தடுத்து அந்த கட்சிக்குள்ளேயும் பல முக்கியமான பொறுப்புகள் கொடுத்து அழகு பார்க்குறாங்க. அவங்களோட கட்சி என்ன அப்படிங்கிறது உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் நான் சொல்கிறேன். லிபர்ட்டி பார்ட்டி ஆஃப் கனடா, அதாவது justin trudeau இருந்தார் இல்லையா, அவருடைய கட்சி தான். இப்போ அவங்க தான் அங்கே ஆளுங்கட்சியாக இருக்காங்க. அந்த கட்சியில தான் இவங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்திலையும் பல முக்கியமான பொறுப்புகள்ல இருந்தாங்க. அடுத்ததாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பதவி அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன் அப்படின்னா டிஃபென்ஸ். ஒரு நாட்டில் பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு தெரியும். அதுவும் இன்னைக்கு இருக்கிற ஜியோ பாலிட்டிக்ஸில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சர்வதேச அரங்கில் நடக்கக்கூடிய பல அசாதாரண சூழல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாதுகாப்புத்துறை அப்படிங்கிறது சரியான நபர் கையில் இருக்கணும். இருந்தால் தான் அவங்க சரியான முடிவுகளை எடுப்பாங்க, இராணுவத்தை சரியாக வழிநடத்த முடியும், உள்நாட்டு பாதுகாப்பை சரியாக பண்ண முடியும் அப்படிங்கிற பல விஷயங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அப்படி இருக்கும்போது அனிதா ஆனந்த் கையில தான் justin trudeau பாதுகாப்புத்துறையை கொடுக்குறாரு. அவங்க கையில் பாதுகாப்புத்துறையை கொடுக்கும்போது அவங்க மிக சரியாக திறம்பட அதில் செயல்பட்டுருக்கிறாங்க. எப்படி இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் எல்லாத்தையுமே வந்து மிக சரியான வகையில் மேம்படுத்தியிருக்கிறாங்க. அப்போது ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்குள்ளே இருந்த பல பிரச்சனைகள், செக்ஷுவல் கான்ஃப்ளிக்ட் இந்த மாதிரி பிரச்சனையும் இருந்திருக்கு, அதெல்லாம் சரி பண்ணியிருக்காங்க. இப்படி ஒவ்வொன்றா வந்து அதையெல்லாம் கிளியர் பண்ணது மட்டும் இல்லாமல் கனடாவை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனுக்கு ஆதரவாக அவங்க இருக்காங்க. ஸோ உக்ரைனில் இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸுக்கு தேவையான பயிற்சிகள், அவர்களுக்கு கனடா நாட்டில் இருந்து கொடுக்கப்பட்ட உதவிகள்னு சொல்லி இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் வந்து சரியான வகையில் கொண்டு போய் சேர்த்ததுலையும் இவங்களோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் இராணுவத்தில் டிஃபென்ஸ் துறையில் இவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து தான் கட்சிக்குள்ளே இவங்களுக்கு நிறைய ஃபாலோயர்ஸ் வர ஆரம்பித்தாங்க. இவங்களுக்கு தனியாக வந்து ஒரு ஃபேன் பேஸே கிரியேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு கட்சியில் இவங்களுடைய வளர்ச்சி இருந்தது. கட்சின்னு பார்க்கும்போது இவங்களுடைய ஆட்சியின் செயல்பாடுகள் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கட்சிக்குள்ளே, அதாவது லிபரல் பார்ட்டி ஆஃப் கனடாக்குள்ளே பெண்களுக்கும் சரி மைனாரிட்டிஸ்க்கும் சரி நிறைய ரெப்ரசன்டேஷன் வரணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு நபராக இருந்திருக்கிறாங்க. இவங்களும் பெண்களுக்கு மைனாரிட்டிஸ்க்கெல்லாம் குரல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுனால இவங்க பின்னாடி நிறைய ஃபாலோயர்ஸ் வந்து திரண்டு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான காரணம். ஆக்சுவலாக வந்து justin trudeau ரிசைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது அடுத்த பிரதமருக்கான ரேஸில் அனிதா ஆனந்த் இருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லாருமே பேசினாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ளே இவங்க கையில் என்னென்ன பொறுப்புகள்லாம் கொடுக்கப்பட்டது, அதில் எப்படி இவங்க செயல்பட்டாங்க அப்படிங்கிறத வச்சு தான் எல்லாரும் அப்படி பரவலாக பேசினாங்க. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் அவங்க அந்த ரேஸில் இல்லைன்னு சொல்லி விலகிட்டாங்க. இருந்தாலும் அடுத்ததாக வந்த பிரதமரும் இவங்க மேலே பெரிய நம்பிக்கையை வச்சு லிபரல் பார்ட்டிக்குள்ளே பல முக்கியமான பொறுப்புகளை கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்திலையும் இவங்களுக்கு ரொம்ப பிரைமரி டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கையில் கொடுக்கப்பட்டது. அந்த வகையில் பிரசிடென்ட் ஆஃப் ட்ரெஷரி போர்டாக இருந்திருக்கிறாங்க. ஒரு ட்ரெஷரி அப்படிங்கிறது நாட்டினுடைய கருவூலம், பணத்தை வந்து எப்படியெல்லாம் சரியான வகையில் செலவு பண்ணணும், தேவையில்லாத செலவினங்கள் எங்கே இருக்குது, மக்களுக்கு என்ன தேவை, எந்தெந்த இடங்களில் உதவி தேவைப்படுது அப்படிங்கிறத சரியாக கணிச்சு அதுலேயும் அவங்களுடைய ரோலை வந்து ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க டிஃபென்ஸில் இருக்கும்போது எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி பப்ளிக் சர்வீசஸ் டிபார்ட்மெண்ட் இருந்தப்போ எந்த அளவுக்கு செயலாற்றி இருந்தார்களோ அதே அளவுக்கு இந்த துறையிலையும் அவங்களுடைய ஆளுமை திறனை காமிச்சிருந்தாங்க. இந்த துறையோடு அவங்க நிற்கலை. இதற்கு அடுத்தபடியாக அவங்க கையில் இன்னொரு முக்கியமான துறை கொடுக்கப்பட்டது, அது டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரி. டிரான்ஸ்போர்ட் மினிஸ்ட்ரிங்கிறது வெறும் போக்குவரத்து சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை. கனடாவை பொறுத்த வரைக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், ஹைவேஸு, ரயில்வேஸ்னு சொல்லி இப்படி பல துறைகளை வந்து அவங்க சமாளிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கும். கனடாவில் இருக்கக்கூடிய சாலைகளையும் உட்கட்டமைப்பு வசதிகளையும் மேம்படுத்துவது, அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஆக்சசபிளான டிரான்ஸ்போர்ட்டை உருவாக்குறதுன்னு சொல்லி அதுலேயும் நான் தான்ப்பா கெத்து, இந்த இந்த துறையிலையும் நான் சாதிச்சு காமிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லோராலும் பாராட்டக்கூடிய வகையில் இருந்திருக்கிறது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க ஒர்க் பண்ணும்போது அவங்களுடைய கோல் என்னவாக இருந்திருக்கு அப்படின்னா க்ளீன் அண்ட் க்ரீன் டிரான்ஸ்போர்ட். அதாவது ஒரு தூய்மையான நகரங்களாக இருக்கணும், தூய்மையான சாலைகளாக இருக்கணும். அதே நேரத்தில் க்ரீன்னு சொல்லும்போது கிளைமேட் சேஞ்சுக்கு எதிரான விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இப்போ காலநிலை மாற்றத்தினால நம்ம எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம், பொல்யூஷன்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. அப்போ நம்ம பார்க்குறோம் அதிகமாக வந்து பெட்ரோல் டீசல் மாதிரி இன்ஜின்ஸ்லேருந்து இப்போ நம்ம பேட்டரி காருக்கெலாம் மூவ் ஆகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வேறு என்னென்ன விஷயங்களில் கிளைமேட் சேஞ்ச் தொடர்பாக நம்ம செயலாற்ற முடியும் அப்படிங்கிறதையும் பார்த்து டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டில் அவங்க சிறப்பாக செயலாற்றி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இப்போது அவர்கள் வகிக்கக்கூடிய Minister of Innovation, Science and Industry துறையில் அவங்களுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அனிதா ஆனந்தினுடைய இவ்வளவு சிறப்பான பணிகள், இத்தனை துறைகளில் அவங்களுடைய முக்கியமான ரோல், இது எல்லாத்துக்குமே அவங்களுடைய ஃபேமிலி வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய நியூஸ் ஆர்டிகல்ஸ் அவங்கள பற்றி இருக்குது. அது எல்லாத்துலேயுமே அவங்க ஃபேமிலியையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய கணவர் ஜான், அவங்களுடைய நான்கு குழந்தைகள்னு சொல்லி ஃபேமிலி லைஃபும் அவங்களுக்கு வந்து ஒரு அழகான லைஃபாகவே இருக்குது. அதே நேரத்தில் பப்ளிக் லைஃப்னு பார்க்கும்போதும் அவங்க டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப தீவிரமாக அந்த செயல்பாடுகள் எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு துறையில் அவங்களுக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும் போது முன்னாடி இருந்த துறையை விட அதில் மேலும் சிறப்பாக வேலை செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு அவங்க வேலை செஞ்சிருக்கிறத ஒவ்வொரு துறை சார்ந்து வந்திருக்கக்கூடிய செய்திகளை பார்க்கும்போதும் நம்மால் உணர முடிகிறது. ஒருவேளை கனடால இருந்து இந்த வீடியோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அனிதா ஆனந்த் குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய உங்களுடைய ஃபெலோ சிட்டிசன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.